கன்னி ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்திற்கு உண்டான பலன்கள். இந்த மாத ராசி பலனில் கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை ஜூன் மாதத்தில் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு புதன் மேஷ வீட்டை விட்டு, அதாவது அட்டமஸ்தானத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலவரம். அடுத்ததாக சூரியன், சுக்கிரன் இந்த மாதிரி ரெண்டு மேஜர் பிளானட்டு ஒன்பதில் இருக்கக்கூடிய நிலவரம். எல்லாவற்றுக்கும் மேலாக கன்னி ராசிக்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டில் வரக்கூடிய நிலவரம். ஸோ நான்கு கிரக அமைப்புகள் பாக்கியஸ்தானத்திலையும் ஒரு கெட்ட கிரகம் அட்டமஸ்தானத்திலையும் இருக்கக்கூடிய நிலவரம். எட்டில் வர செவ்வாயினால ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அதே சமயம் புதன் எட்டை விட்டு வெளியே வர்றது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கடந்து போன காலகட்டத்தில் ஏற்பட்ட கலவரங்கள், குறிப்பாக நீங்கள் வந்து அவசர கதியில் செயல்பட்டு இல்லை உங்களை வந்து அவசர கதியில் செயல்பட வைத்து பல பஞ்சாயத்துகளை சந்தித்த அத்தனை கண கன்னிராசி நபர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த மேடு பள்ளங்கள் சரி செய்யக்கூடிய வகையில் ஒரு நிம்மதியான, ஒரு பொறுமையான, நிதானமான ஒரு போக்குக்கு உள்ள வர போறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒன்பதாம் இடங்க ரிஷப வீடு, சுக்கிரனோட வீடு. பொதுவாகவே கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை துலாம் மற்றும் ரிஷப வீட்டிற்கு வரக்கூடிய அத்தனை கிரகங்களும் நிச்சயமாக ஏதேனும் ஒரு விதத்தில் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலவரத்தில் இருக்கும். பிளானட்டை பொறுத்த வரைக்குமே ஃபைனல் சொல்யூஷன் எப்போதுமே அஸ்ட்ராலஜி பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் நல்ல பிளானட்டோ கெட்ட பிளானட்டோ எது எப்படியாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நபரை அழ வைக்குமா சிரிக்க வைக்குமா, இதுதான் ஃபைனல் கொஸ்டின். அந்த விஷயத்தை தான் கிரகங்கள் செய்யும். நீங்கள் சந்தோஷப்படணும்னா உங்களுக்கு என்ன சந்தோஷமான விஷயங்கள் கிடைச்சா நீங்கள் சிரிப்பீங்க முகத்தில், அது ஒன்று. அல்லது எதை கொடுத்தா நீங்கள் அழுவீங்க, இல்லை எதை பிடுங்கிக்கிட்டால் நீங்கள் அழுவீங்க. இந்த மாதிரி வருத்தமான ச நிகழ்வுகள், அதாவது கெட்ட கிரகங்கள் உங்களை அழ வைக்கும், ஃபேவரான கிரகங்கள் நல்ல கிரகங்கள் உங்களை சிரிக்க வைக்கும். அவ்வளோதான், ரெண்டே பாயிண்ட். இதுதான் பிளானட்டுகள் எல்லா ராசி நபர்களுக்கும் செய்கிறது தான். அது கன்னிராசி நபர்களும் நல்லாவே புரிஞ்சுக்கலாம். எனிவே இப்போ புதன் வந்து ஒன்பதில் வர்றதுனால இந்த இடைப்பட்ட ரெண்டு மூணு மாதத்தில் ஏற்பட்ட அந்த டார்ச்சரான ஒரு நிலவரத்துலேருந்து மாறிடுவீங்க. இந்த மாதத்துல இருந்தால் ஒரு நிதானமான ஒரு ஓரளவுக்கு ஒரு பாலிசான ஒரு அடி வாங்காத ஒரு அமைப்பில் நகர போகிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பிடிச்சமான நபர்கள், பிடித்தமான இடம், பிடித்தமான செயல்பாடுகள், பிடித்தமான பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரியான பிடித்தமான பிடித்தது எனக்கு ஃபேவர், எனக்கு திருப்தியாக இருக்குது, சௌரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு சௌரியமான விஷயத்திற்கு நீங்கள் உள்ளே வரப்போகிறீர்கள் அப்படி என்பது. அதே சமயம் ஒன்பதாம் இடங்கிறது பெரிய என்ன சொல்கிறது வீர தீர பராக்கிரமான இடமும் கிடையாது. அது வந்து ஒரு மைல்டான ஒரு இடம், ஒரு சாஃப்டான ஒரு இடம். அப்படிங்கிறதுனால இதுக்கு எவ்வளோதான் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு இவ்வளோ இது எவ்வளோதான் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி, முன்னைய விட இது பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு கன்னிராசி நபர்கள் தயாராக போகிறீங்க. முன்னைய விட இது பரவாயில்ல. வெற்றிங்கிறது பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கிறது தான் வெற்றி. உதாரணத்துக்கு ஸ்கூல்லேயே எடுத்துக்கலாமே, எக்ஸாம் எழுதுகிறோம், நைன்டி நைன் மார்க்கு, தொண்ணூறு மார்க்கு, நூறு மார்க்கு, தொண்ணூத்தஞ்சு மார்க்கு, இதெல்லாம் வந்து பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றியான மார்க். முப்பத்தி ஆறு, முப்பத்தஞ்சு, நாற்பது இதெல்லாம் ஒன்று ஜஸ்ட்டு பாஸ் மார்க்கு தான். இருபது மார்க் எடுத்து ஃபெயில் ஆகிறதுக்கு, முப்பத்தஞ்சு மார்க்கு, முப்பத்தி நாலு மார்க் எடுத்து ஃபெயிலாக போகிறதுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது மார்க் எடுக்கிறது பரவாயில்ல இல்லையா? அந்த மாதிரி பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கன்னிராசி நபர்கள் தள்ளப்படுவீர்கள். இவ்வளோதான், இதை வந்தாலும் பரவாயில்லையா, இது கிடைச்சிதே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த விஷயங்களில் கன்னிராசி நபர்கள் கொஞ்சம் தப்பிக்க போறீங்க. அடுத்ததாக சுக்கிரன் சூரியனோட தொடர்பு இருக்குது. சில விஷயங்களில் விர விரயங்கள், செலவுகள் சில உங்களோட தகுதியின் அடிப்படையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. உங்கள் தகுதியை விட கூடுதல் தகுதியில் இருக்கக்கூடிய நபரில் போய் சந்திக்கிறது, இல்லை அவங்கள்ட்ட உதவிகள் கேட்கறது இது வரைக்கும் தயங்கி இருந்தால் கூட இதுக்கு மறுபடியும் கேட்கறது, இது வரைக்கும் செய்த தவறுகளை நீங்கள் என்னென்னு திருத்திக்கிட்டு அவங்க கூட இணக்கமாக போகிறது, இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும். சில சூழ்நிலைகளுக்கு மத்தியில் கடந்து போன காலத்தில் மனமுறிவு, முகமுறிவு, அதாவது உங்கள் நட்பு ப பழக்க வழக்கம் ஏதோ ஒரு விஷயத்தில் முறிவுகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த முறிவுகளை ஜாயின் பண்ணக்கூடிய வகையில் இப்போ சில விஷயங்களில் நீங்களாக போய் வாலண்டியாக போய் தயக்கம் இருந்தாலும் வாலண்டியாக போய் சில விஷயத்தை பேசி தீர்த்து சமாதான உடன்படிக்கைக்கு வரக்கூடிய நிலவரம் கன்னிராசி நபர்களுக்கு ஏற்படும். அதற்கு அடுத்த நிலைமையா அப்படி இந்த விஷயத்த சொல்கிறோம்னா, ஏன்னா இது வரைக்கும் ஏழில் இருந்த செவ்வாய் சில நபர்களை உங்களை விட்டு பிரிச்சுது. அவசர கதியில் அடுத்தவங்க செயல்பட்டு நீங்கள் ஒன்றும் சண்டை வம்பு போயிருக்க மாட்டீங்க, அடுத்தவங்க உங்களை தப்பாக புரிஞ்சுட்டு உங்களுடைய பலகீன தன்மையை எடுத்துக்கிட்டு ஃபைட் பண்ணி அப்போ உங்களையும் கோவப்படுத்தி அந்த பாண்டிங்கெல்லாம் உடஞ்சி போயிருக்கும். ஸோ உங்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் உங்களுக்கும் பழக்க வழக்கம் ஏற்ப ஏற்கனவே உள்ளவர்களுக்கும் பாண்டிங் உடைஞ்சு போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற கன்னிராசி நபர்களுக்கு மத்தியில் இந்த ஜூன் மாதத்தில் அந்த பாண்டிங்லாம் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா போய் பேசுனீங்கன்னா அந்த பாண்டிங் திரும்பவும் ரெக்கவரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, மனித உறவுகள் உயிர்கள் விஷயத்தில். அதே சமயம் சூரியன் ஒன்பதில் இருக்கிறனால சில விஷயங்களை செலவு செய்து திருப்திகரமான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் மாற்றக்கூடிய நிலவரமும் வருது. ஃபைனலாக கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதத்தில் செவ்வாய் எட்டில் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ என்ன ஆகுது, எட்டாம் இடங்கிறது நஷ்டத்தை குறிக்கும், திடீர் பஞ்சாயத்துகளை கிளப்பி விடும். அந்த செவ்வாய் இருக்கிறது இது வரைக்கும் பிரச்சனைலாம் இல்லை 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 அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் கூட மறைஞ்சு கிடக்கும். அந்த விஷயம் பெரிய அளவுக்கு கண்டுக்கப்படாமல் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அசால்ட்டாக கூட நீங்கள் போயிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயத்தில் கூட நீங்கள் இந்த மாதத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் இது வரைக்கும் லேசியாக கண்டுக்காமல் போன விஷயத்தில் இந்த மாதம் அதை அப்படியே கேர் இல்லாமல் விட்டுட்டிங்கன்னா அந்த விஷயத்துலேருந்து பஞ்சாயத்துகள் உருவாகும். இந்த செவ்வாய் எட்டில் போகிறது என்னென்னா, பிரச்சனைகளை வந்து ஆழ்மனதில் அமுங்கி கிடந்த பிரச்சனையை கூட கிளப்பி விடும் அப்படிங்கிற மாதிரி. ஆழ்கடலில் சுனாமி வந்தால் வெளில ஆட்டோமேட்டிக்காக தெரியுங்களா? அந்த மாதிரியான முடங்கி கிடந்த பிரச்சனைகளை கிளப்பி விடக்கூடிய கிரகம் செவ்வாய் கன்னிராசி நபர்களுக்கு. அது சகோதர வழியில் அமைப்புல வரும், சகோதர போல பழகக்கூடிய நபர்கள் வழியில் வரும், இரத்த உறவுகளில் வரும், ஆண் ஆண்கள் மூலியமான சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும், நீங்கள் ஆண்களாகவே இருந்தாலும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். மேற்கொண்டு வேறு ஏதாச்சும் கன்னிராசி நபர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு பதினஞ்சு தேதி கழித்து பத்தாம் இடத்தோட புதன் வரப்போகுது. தொழில் ரீதியாக ஏதாச்சும் பின்னடைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா தொழில் உங்களுக்கு நல்ல விதத்தில் கை கொடுக்க போகுது. இந்த மாதத்துலேருந்து ஒரு பத்து தேதி கழித்து உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு நன்மைகள் உருவாக போகுது. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு காட்டலாம், செய்யலாம், ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறவங்க செய்யலாம். குறிப்பாக நீங்கள் சிங்கிளாகவே ஓரளவுக்கு உங்களுடைய மைண்டுக்கு ஏற்ற மாதிரியான விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. பார்ட்னர் விஷயங்கள் உங்களுக்கு அந்தளவுக்கு கை கொடுக்காது. பார்ட்னர் விஷயங்கள் அந்த அளவுக்கு வேலைக்கு ஆகாது. பார்ட்னருக்கு தான் தலைவலி வரும். பார்ட்னர் விஷயங்கள் வேலைக்கு ஆகாது என்றால் உங்களுக்கு தலைவலி வருதா இல்லையா, உங்களை சார்ந்த பார்ட்னர்களுக்கு பஞ்சாயத்து ஆகிவிடும். அது உங்களுக்கு சிக்கலாக மாறிடும் பின்னாடி. அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக வேலைக்கு போகக்கூடிய விஷயத்தில் சம்பள வேலையில் என்ன மாதிரியான நிலவரம் நீடிக்கும், நன்மையாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து இருந்தீங்கன்னாக்கா குறிப்பிடத்தகுந்த வகையில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒர்க்கு ரிலேட்டடாக சில விஷயங்கள் எனக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக இருக்குமா, வேறு வேலை தேடலாமா, இல்லை வேலையில் ஏதாச்சும் கிடைக்குமா. ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது ஒரு பெயர் எடுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இடம். சம்பள வேலைக்கு போயிட்டு இருக்க அத்தனை கன்னிராசி நபர்களுக்கும் இந்த வேலையில் பேர் கெட்டு போயிடுற அமைப்பில் இருந்துச்சுன்னா இந்த மாதத்தில் பேரை காப்பாற்றிக்க முடியும். ஸோ அந்த பேரை காப்பாற்றிட்டு நீங்கள் வந்து வெளியே வரலாம், இல்லை அதே இடத்துல வேலை பார்த்து அடுத்த ஒரு ப்ரொமோஷன் லெவலுக்கு மாறலாம். இந்த மாதிரியான ஏதோ ஒரு விஷயங்கள் உண்டு. அடுத்ததாக சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக பண தேவைகள் பூர்த்தியாகும். கடந்த போன காலத்தில் பண இழப்புகள் தான் நிறையா நடந்துச்சு. பண வரவு இல்லாமல் இழப்பு மட்டும் நிறையா போணுச்சு. சூரியன் வர உச்சமாக இருந்துச்சு. இப்போ பண வரவு இல்லாமல் இருக்கிறதும் போய், கை காசும் போய், கடன் வாங்கி பாட்டும் போய், இப்படிங்கிற மாதிரி சில நெருக்கடிகளை பண ரீதியாக சந்திச்சிங்க. இப்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கிடைக்கும். நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய வேலைக்கு கூட சில நபர்கள் மாறுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எது எப்படியோ ஃபைனலாக மன திருப்தி. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால புதனுக்கு குருவோட தொடர்பு இருக்கிறனால ஒரு மன திருப்தி படக்கூடிய முக்கியமான நிகழ்வு, அது ஆன்மீகமாக இருக்கலாம், உங்களோட பிரைவேசியாக இருக்கலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க்காக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இல்லை கேட்ட இடத்துல உதவிகள் கிடைப்பதாக இருக்கலாம். இல்லை எதிர்பார்த்த விஷயங்கள் பெரிய அச்சீவ்மெண்ட் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பூர்த்தி ஆயிடுச்சு, பத்து சதவீதம் பூர்த்தி ஆனிச்சுன்னா என்னோடய தேவைகள்லாம் கரெக்டாகிடும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சேர்த்தே ஒரு பலன் சொல்ல வேண்டும் என்றால் கன்னிராசி நபர்களுக்கு முக்கியமான பெரிய ஒரே ஒரு விஷயத்தில், பல விஷயங்கள் இல்லாமல் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் கிடைப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல பேச முடியாது இல்லையா அந்த வீடியோவில், அப்படின்னால எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு சில நபர்கள் படிச்சிருப்பீங்க, இப்போ நல்ல இடம் கிடைக்கும், சீட்டு கிடைக்கும், படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் எடுத்துக்கலாம். ஸோ முக்கியமான ஒரே ஒரு விஷயத்தில் ஒரு திருப்திகரமான சூழ்நிலையை சந்திக்க போகிறீர்கள் கன்னிராசி நபர்கள்.